Oh là là. Oh wow. Oh, you a big wave, eh? No? Oh là là. Oh my God.
Hello viewers, அனைவருக்கும் வணக்கம். கேமராவில் சிக்கிற சில நம்ப முடியாத இயற்கை சம்பவங்கள் தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். ஆச்சரியங்கள், அதிர்ச்சி நடந்த பல விஷயங்கள் வந்து நம்ம உலகத்துல நடந்துருக்கு. அப்படி பதிவான காட்சியை தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். சக்தி வாய்ந்த புயல் வந்து வீசு பாருங்க, எவ்வளவு பயங்கரமா இருந்திரு பாருங்க. பார்க்கும்போதே பயங்கரமா இருக்கும். வந்து கார்ல போனவர் திடீர்னு பெரிய ஒரு சுழல் வந்து ஏற்பட்டுச்சு. இந்த நேரத்துல தான் அவர் வந்து கேமரா எடுத்து எவ்வளவு பயங்கரமா வீடியோ வந்து எடுத்துறாரு பாருங்க.
Right before his eyes.
அதே போல இங்க ஒருத்தர் பாருங்க, அது பின்னாடியே பயங்கரமா எலியும் ஓடுது. என்னன்னு பார்த்தா நீங்களே அதிர்ச்சி அடைவீங்க, எலிகளே கிடையாது. அது வந்து காட்டுல அழகா அசைஞ்சு ஓடும் ஒரு விதமான பாம்பஸ் புல்லு தான் இது. அதாவது இந்த புல்லு காஞ்ச புல்ல அப்படியே வந்து பறிச்சு இப்படி தரையில போட்டா அதுதான் காத்துல அவ்வளவு அழகா போயிட்டு இருக்குது. உண்மையிலே பார்க்கும்போது செம்ம ஒரு அழகா இருக்குல்ல. இயற்கை எவ்வளவு பிரம்மாண்டம் பாருங்க. மிகப்பெரிய விமானம் அப்படியே வந்து மேல மேகத்தை கிழிச்சு அவ்வளவு அழகா போயிட்டு இருக்கு. பாதாள பாதை மாதிரி பயங்கரமா வந்து தெரியுதுல. நம்ம இந்தியாவில் நேபாளத்தில் நடந்த ஒரு பயங்கரமான விஷயம் தான் இந்த விஷயம். திடீர்னு ஒரு பனிச்சரிவு வந்து ஏற்பட்டிருக்கு. அவங்க கூடத்தை நோக்கி ஓடுறதுக்குள்ள பயங்கரமா வந்து அனைவரையுமே மூழ்கடிச்சிருது. ஆனா அதிர்ஷ்டவசமா அவங்க பக்கத்திலேயே வந்து கூடாரத்தால உள்ள வந்து நுழைஞ்சிடுறாங்க.
No, este güey viene a que lo rasques.
வானம் முழுவதும் வந்து நம்மளே வியக்க வைக்கிறதுக்கு பயங்கரமா மேகம் வந்து இருக்குது. அதுக்கு மேல பாருங்க எவ்வளவு அழகா நீல நிறத்துல வந்திருக்குன்ட்டு. ஆனா அதே நேரத்துல அப்படியே கீழே பாருங்க, அந்த மேகம் வந்து தனி ரேக்ல பயங்கரமா வந்திருக்குல்ல. நம்மளே நம்ப முடியாத 8000 கிலோ எடை கொண்ட மிகப்பெரிய யானையை பாருங்க. உண்மையிலே இப்படி ஒரு யானையை வந்து பார்த்துருக்கவே முடியாது. இதெல்லாம் பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த யானைகளோட இனங்கள் தான் இது.
Oh, that's sick. He's fat too.
Wow.
ஏதோ ஒன்று வந்து பயங்கரமாக இழுத்துட்டு இருக்கு, இழுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அது வேற எதுவும் இல்லை, அது வந்து ஒரு அனகொண்டாவை இழுத்துட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கு எவ்வளோ மிகப்பெரிய சக்தி வந்து இருக்குன்னு பார்த்துங்க.
That's awesome! That is a massive python. Dude, that's gnarly.
நம்ம குளிர்காலத்தில் எவ்வளோ விஷயம் பார்த்துருப்போம். இங்கே பாருங்க, -8 டிகிரி கீழே வந்து இருந்தால் எவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு பார்த்துங்க.
这你都来东北7年了，这天还没适应呢。今天多暖和呢，才零下17度。
我信你个鬼！哎，来时候好好的，回不去了。
சுழல் வந்து போதில் அது வேற எதுவும் கிடையாது, மிகப்பெரிய ஒரு சுழல் வந்து பூமியில வந்து உருவாயிருக்கு. எப்படி இந்த சூறாவளி வந்து வீசுது பாருங்க, அதோட சுழல் தான் மேலே டாப் வரலையும் போயிருக்குது. அவ்வளோ பயங்கரமாக அது வந்து சுத்திட்டு இருக்கு.
Oh my God.
கடற்கரையில் வீடு கட்டுறது எவ்வளோ ஆபத்தானதுன்னு இந்த வீடியோ உங்களுக்கு தெரியும். கட்டும்போது எப்போதும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த வீடு பாருங்க, அப்படியே வந்து அடிச்சு வந்துச்சு.
This is what happened.
சீனாவில் ஒரு குழி வந்து இருக்குது. அந்த குழியில் வந்து நெருப்பை வந்து கட்டுறாரு, திடீர்னு வந்து பத்திது. குழிகள் எல்லாமே வாய்க்குள்ள வந்து போயிட்டு இருக்கு. அதே போல இங்க ஒரு விசித்திரமான நிகழ்வு நடக்குது பாருங்க. வானத்துல ஏதோ ஒரு ஒளி வந்து போயிட்டு இருக்கு. இது ஒரு மர்மமான காட்சி தான். வானம் அப்படியே ஏதோ ஒளி வீசிட்டு அப்படியே வந்து போயிட்டே வந்துருக்குது. அதே போல இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கும். இயற்கையோட மூலசக்தி தான் சொல்லணும். எரிமலை வெடிப்பு இந்த வருஷம் நடந்ததா இது. அது வந்து குறைஞ்சபட்சம் 8 கிலோமீட்டர்ல இருந்து எடுத்ததுதான். ஒரு வீடியோ பாருங்க. மழை நம்ம சாதாரண பெய்யறதை பார்த்துருப்போம். மழையில வந்து மேலேருந்து கொட்டுறது மாதிரி வந்து பெஞ்சா எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க.
அது இந்த வீடியோ பாருங்க. நம்ம பொதுவாக பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு பனிமலையெல்லாம் உடஞ்சுதுன்னா எப்படி இருக்குன்னு மட்டும் நினச்சி பாருங்க. அப்படிதான் மிகப்பெரிய ஒரு பனிமலை அப்படியே வந்து உடையுது. அப்படி உடையும் போது அதில் எவ்வளோ பயங்கரமாக வந்துருக்கு பாருங்க. அதாவது இது கிரீன் நாட்டில் நடந்தது தான். இது ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி உருவான இந்த பனிமலை அப்படியே வந்து உடஞ்சி இன்னைக்கு மிதந்துட்டு இருக்கு. மார்ச் 3, 2021 நடந்த ஒரு பயங்கரமான சம்பவம் தான் இது. அதுவும் பாகிஸ்தான்ல திடீர்னு ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பயங்கரமா சத்தம் கேட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தா அங்கிருந்து ஆற்று வெள்ளம் தான் வரும். ஆனா ஆற்று வெள்ளத்துக்கு பதில் பனி பயங்கரமா வந்து பனிச்சரிவு வந்து வருது. இந்த காரு பனிக்கட்டிக்குள்ள அப்படியே வந்து விழுந்துருச்சு, மூழ்கிடுச்சு. அதிர்ஷ்டவசமா அந்த ஓட்டுநர் வந்து தப்பிச்சிட்டாரு. இருந்தாலும் அந்த வாகனம் வந்து அந்த காரு அப்படியே வந்து உள்ள போயிடுச்சு. பனிப்பகுதியில நம்ம கார் சிக்கிச்சாலும் எந்த நாளுமே ஆகும்னு பாருங்க.
Вот он. Все. Сурф ушел.
നമ്മളെ കടപ്പുറത്ത് നോക്ക്, നമ്മളെ കടപ്പുറത്താണ്. പോയി ചാളച്ചാകരേ.
அதே போல நம்ம வாத்துகள் வந்து பார்த்துருப்போம். வாத்துகள் இப்படிலாம் வந்து இருக்குமான கூட நம்ம ஆச்சரியப்படுவோம். லட்சக்கணக்கான வாத்துகள் வந்து பறக்குது பாருங்க. அதே போல் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களில் எவ்வளோ விலங்குகள் பார்த்துருப்போம். நாய் பூனைகள் தான் பயங்கரமாக ஃப்ரெண்டாக இருக்கும். அதே போல் இந்த டால்பின் வந்து எப்படி வந்து மனிதர்கள்ட்ட வந்து பழகுது பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கும். டிசம்பர் 11, 2024 பிரேசில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அணைக்கட்டில் தான் நடந்தது இது. 50 வருஷம் ஆனாலும் இந்த அணை நிரம்பவே நிரம்பாது. ஆனால் ஒரே ராத்திரிலேயே இவ்வளோ பயங்கரமாக வந்து ஃபுல் ஆயிடுச்சு.
Oh my god.
இந்த வீடியோ பாருங்க. நம்மளே வந்து மிரண்டு போகிற அளவுக்கு பயங்கர ஒரு புயல் வந்து வருது பாருங்க.
Dude, stop! Ghost train, ghost train, ghost train. I'm stopping short.
அது இந்த வீடியோ பாருங்க, நம்ம இயற்கை எவ்வளோ வலிமையானதுன்னு பாருங்க. எரிமலை இருக்குன்னா நீங்கள் உடனே வந்து அந்த எரிமலை குழம்பு மேலே வந்து நடக்கக்கூடாது. காஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு நம்ம வந்து நடப்போம், ஆனால் அதுதான் தப்பு. எரிமலை குழம்பு வந்து அப்படியே வந்துருக்கும். நம்ம காலை வச்சா ஒரு சில நேரத்தில் அப்படியே உள்ள போயிடுவோம். அதனால் எப்போவுமே இதில் வந்து எச்சரிக்கையாக தான் வந்துருக்கணும்.
Yeah?
அதே மாதிரி இந்த வீடியோ பாருங்க, நம்ம பொதுவாக பார்த்தோன்னா பிரானா மீனை வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த அளவு கடிக்குது அப்படின்றத இந்த வீடியோ பாருங்க. தாங்கான ஒரு இரும்பு கம்பி வந்து வைக்கிறாங்க. அதே போல் பிரேசிலில் எவ்வளோ அழகான ஒரு மேகத்தை பாருங்க. இப்படி ஒரு மேகத்தை நீங்கள் வந்து வாழ்க்கையில் பார்த்துருக்கவே முடியாது.
اینجا اردبیل موش یخ زده، می‌بینید؟
தண்ணீரில் எவ்வளோ கற்கள் வந்து வருதுன்ட்டு. அதனால் எப்போதுமே நம்ம குளிக்கும் போதோ இல்லைன்னா புதுசாக தண்ணி வரும்போதோ ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
फेरि झऱ्यो पऱ्यो। Oh my God. फेरि बाटो फेरि बाटो।
அதே போல் ஜப்பானில் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டது. அந்த நிலநடுக்கத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா என்ன நடந்ததுன்னு பாருங்க. இது மட்டும் கிடையாது, ஒரு பெரிய ஒரு ஸ்கூலே வந்து எப்படி நடந்ததுன்னு பாருங்க.
रुख आयो, ऊ आयो, रुख आयो। लु हजुर हजुर।
எப்படி நேபாளத்தில் நடந்ததா இது. எவ்வளோ பயங்கரமான ஒரு நிலச்சரிவு வந்து ஏற்படுது பாருங்க. மொத்த காடுகளும் அப்படியே சரிஞ்சு விழுது.
இங்கே மிகப்பெரிய ஒரு மரம் வந்து அப்படியே விழுந்திருக்கு. ஆனால் அதை வந்து கட் பண்ணுறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. வானவில பார்த்துருப்போம், வானவில முழுமையாக வந்து பார்த்துருக்க மாட்டோம். உயரமான இடத்துலேருந்து எப்படி வானவில முழுமையாக வந்து கட்டுறாரு பாருங்க. அதாவது வானவில வந்து நம்ம பாதி தான் பார்த்துருக்க முடியும். முழுமையான வட்டத்தை அப்படியே வந்து காட்சிப்படுத்திருக்காரு. அதே போல் நம்ம பல விஷயங்கள் பார்த்துருப்போம். அதில் வந்து இயற்கையில் ஒரு அதிசயம் தான் இந்த மீன் வகை. தாமரைப்பூ மலரத்தை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அப்படிதான் ஒருத்தர் வந்து தாமரைப்பூ மலர வைக்கிறாரு.